அஸ்ஸலாமு அலைக்கும். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, நம்மினுடைய குடும்பத்தார்களின் பாதுகாப்பிற்காகவும் நம் வைத்திருக்கக்கூடிய செல்வத்தினுடைய பரக்கத்திற்காகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்த ஒரு அற்புதமான பலன் நிறைந்த ஒரு திக்ர். ஒரு தடவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் ஒரு சஹாபி வந்து கேட்குறாங்க, யா ரசூலல்லாஹ், என்னிடத்துல நிறைய செல்வங்கள் இருக்குது, நிறைய பொருளாதாரங்கள் இருக்குது, இன்னும் என்னுடைய மனைவி மக்கள் எல்லாரும் இருக்காங்க. சிறு நாட்களாகவே என்னுடைய பணத்திலிருந்து பரக்கத் இல்லாமல் என்னுடைய பணம் வீண் விரயமாக போய்கொண்டிருக்கின்றது. இன்னும் என்னுடைய பணம் செலவாய் கொண்டே இருக்கின்றது. என்னுடைய குடும்பத்தில் எந்த விதமான பரக்கத்தும் இல்லாமல் எல்லாருக்கும் சோதனைகள் ஏற்படுது. என்னுடைய பிள்ளைகள், என்னுடைய மனைவிக்கு உடல் நிலை சரியில்லாமல் போய்விடுகின்றது. இதற்கு ஏதாவது ஒரு திக்ர் ஒன்று கற்றுத்தாருங்கள் அப்படின்னு சொல்லி அந்த சஹாபி கேட்குறாங்க. அப்போ நபி அவர்கள், உன்னுடைய மனைவி மக்கள் இன்னும் உன்னுடைய செல்வத்தில் பரக்கத் அதிகப்படுத்த இந்த ஒரு திக்கரை நீ தினந்தோறும் உன்னுடைய வீட்டுக்குள் நுழைந்தால் ஓது அப்படின்னு சொல்லி நபி அவர்கள் ஒரு திக்கரை கற்றுக் கொடுக்குறாங்க. அந்த ஒரு திக்கரை அந்த ஒரு சஹாபி ஓதியதின் காரணமாக பிறகு ஓதி முடித்த பிறகு நபி அவர்களை ஒரு நாள் சந்தித்து நபி அவர்களிடத்துல பேசுகிறாங்க. யா ரசூலல்லாஹ், நான் இது மாதிரி நீங்கள் சொன்ன திக்கரை ஓதுனேன், என்னுடைய செல்வங்கள் என்னுடைய ரிசுக்குகளில் அல்லாஹ் பரக்கத்தை அதிகப்படுத்தி தந்து விட்டான். இன்னும் என்னுடைய மனைவி மக்கள் எல்லோரும் பாதுகாப்பாக இருக்கிறார்கள். நீங்கள் சொன்னதிலிருந்து இன்று வரை என்னுடைய இல்லங்களில் அந்த ஒரு திக்கர் ஓதிக்கொண்டே இருக்கிறோம் என்று நபி அவர்களிடத்துல அந்த மனிதர் மனம் மகிழ்ந்து சொல்லிட்டு போகிறாங்க. அப்படி நபி அவர்கள் என்ன திக்கரை கற்றுக் கொடுத்தாங்க, அந்த திக்கரை ஓதுவதனால அந்த ஒரு சஹாபிக்கு எவ்வளவு பலன்கள் கிடைத்தது, எவ்வளவு பரக்கத்துகள் கிடைத்தது என்றால் அந்த ஒரு திக்கர் என்ன அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம், பிஸ்மில்லாஹி அலா தீனி வ நஃப்சி வ வலதி வ அஹ்லி வ மாலி. இதனுடைய பொருள், அல்லாஹ்வின் திருப்பெயரை கொண்டு என் மார்க்கத்தின் மீதும் என் ஆத்மாவின் மீதும் என் பிள்ளையின் மீதும் என் குடும்பத்தின் மீதும் என் பொருளின் மீதும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக கண்ணியமானவர்களே, இது எவ்வளோ ஒரு அற்புதமான திக்கர். இந்த ஒரு திக்கரை உங்களினுடைய இல்லங்களில் உங்களுடைய வீடுகளில் தினந்தோறும் வளமையாக ஓதிக்கிட்டே வாங்க. நீங்கள் சிறியதாக சம்பாதித்தாலும், நீங்கள் கொஞ்சம் சம்பாதிச்சாலும் அல்லாஹ் அதில் பரக்கத்தை அதிகமாக தருவான். இன்னும் உங்களினுடைய குடும்பத்தார்களுக்கு எந்த விதமான நோய்களும் பிரச்சனைகளும் சோதனைகளும் அண்டாமல் அல்லாஹ் உங்களை பாதுகாப்பான். ஆக கண்ணியமானவர்களே, இந்த ஒரு திக்கரை நாம் இனிமேல் தினந்தோறும் நம்மினுடைய இல்லங்களில் அனைவரும் போதும் நம் அனைவரினுடைய ரிசுக்கிலும் செல்வத்திலும் அல்லாஹ் அதிகமான பரக்கத்தை தருவதோடு நம்முடைய குடும்பத்தார்களை நோயிலிருந்தும் சோதனைகளிலிருந்தும் காப்பாற்றி வைப்பானாக. ஆமீன் என்று துவா செய்தவனாக இந்த ஒரு காணொலியை முடித்துக் கொள்கிறேன். இந்த காணொளி பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்க, லைக் செய்யுங்க, கமெண்ட் செய்யுங்க, மறக்காமல் துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.